First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு ரஷ்யா அமெரிக்காவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு என்ன அப்படின்னா, ஸ்பேஸில் இருக்க சேட்டலைட்டை அடிக்கிறதுக்கு வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்காரு புத்தின்னு. அது ஒரு ட்ரையல் பார்க்க போகிறாரு. அதாவது நியூக்ளியர் வெப்பனை வச்சு ஸ்பேஸில் இருக்க ராக்கெட்டை அடித்து காலி பண்ணுறதுக்கான ட்ரையல் பார்த்தோம் அப்படின்னா இது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய மிரட்சியாக இருக்கும். ஏன்னா வந்து சேட்டலைட்டை வச்சு தான் எல்லா டெக்னாலஜியுமே இயங்கிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஃபோன்லேருந்து இன்டர்நெட்லேருந்து எல்லாமே வந்து சேட்டலைட் தான் ஒரு முக்கிய ஒரு ஒரு நடுநாயகமாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா கிரவுண்ட்லேருந்து சேட்டலைட்டுக்கு போய் சேட்டலைட்லேருந்து ரிசீவ் பண்ணி தான் டவர்ஸுக்கு போய் டவர்ஸ்லேருந்து சிக்னல்ஸ் வருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதுக்கு அடுத்து வந்து அண்டர் கிரவுண்ட் கேபிள்ஸ் அமெரிக்காலேருந்து வருது. மெகா, அதாவது கடலுக்கு அடியில் வரக்கூடிய சப்மரைன் கேபிள்ஸ் வருது, அதன் மூலமாக வருது. அதன் மூலமாக வந்தால் கூட கீழேருந்து அப்லிங்க் பண்ணி டவுன்லோட் பண்ணுறது எல்லாமே சேட்டலைட் மூலமாக வருது. எனவே அமெரிக்கன் சேட்டலைட்டுக்கு மிரட்டல் விடும் வகையில், ஏன்னா ரெண்டு மூணு சேட்டலைட்டை போட்டு தள்ளினா அமெரிக்கா ஆடி போயிடும், அது எல்லா நாட்டுக்குமே தான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும், குறிப்பாக அந்த அமெரிக்காவோட உளவு சேட்டலைட் இருக்குது, வெதர் சேட்டலைட் இருக்குது, இந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு யூஸ் ஆகிற சேட்டலைட்டை மட்டும் அடித்தாலே அமெரிக்க கவர்மெண்ட்டை ஆடி போயிடணும். இது அமெரிக்க அதிகாரிகளே அதை உறுதி செய்திருந்தாங்கன்னு சொல்லி நம்ம போட்டோம், பைட்டோட போட்டோம். அது வந்து இவருக்கு தெரிவிச்சிருக்கோம், யாருக்குன்னா பைடனுக்கு தெரிவிச்சிருக்கோம் அப்படின்னாங்க. இதுக்கு இடையில என்ன பண்ணிட்டாருன்னா, நேற்று புத்தின் உலகத்திலே முதல் ஆயுதம், முதல் அதிபயங்கரமான ஒரு டெக்னாலஜியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கு ரஷ்யா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வார் பிளேன். அந்த வார் பிளேன் என்னென்னா, அணு ஆயுதம் தாங்கிய பனிரெண்டு ஏவுகணைகளை தாங்கி செல்லக்கூடிய அந்த விமானம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்மி விமானம் மாதிரியே இருக்கும், ஆனால் அதிவேகமாக செல்லக்கூடியது. நீங்கள் போர் விமானம் பார்த்தீங்க அப்படின்னாலே, நீங்கள் சுக்கோயை எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, மிக்கு எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, ரொம்ப சின்னதாக இருக்கும். ஒருத்தர் ட்ராவல் பண்ணலாம், ரெண்டு பேர் ட்ராவல் பண்ணலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். போய் ஏவுகணை தாக்குதலையோ இல்லை குண்டு போட்டு வந்துடும், ரிட்டர்ன் வந்துடும். அதிவேகமாக இயங்கக்கூடியது. ஆனால் இந்த விமானம் வந்து ரஷ்யாவோட கண்டுபிடிப்பு வந்து மிகப்பெரிய ஃப்ளைட் மாதிரி இருக்கும், மிகப்பெரிய நீளமாக இருக்கும். இதில் வந்து பதினா ப பன்னிரெண்டு ஏவுகணைகளை வந்து தாங்கி செல்ல முடியும். அதுவும் அணு ஆயுதம் தாங்கிய ஏவுகணைகளை. இதை டிடெக்ட் பண்ணவே முடியாது. சா இதில் ரேடாரில் நேராக போச்சு அடிச்சிச்சு அப்படின்னா நேராக அங்கேயே தலைமையிலேயே போய் குண்டை போட்டுடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இது. இதில் பெரிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, புதினே இந்த இதில் கோ பைலட்டாக ட்ராவல் பண்ணியிருக்காரு அப்படின்றது தான். அதிவேகமாக செல்லக்கூடிய இந்த விமானத்தில் முதல் முறையாக எழுபத்தி ஒரு வயது புதின் வந்து இதில் பயணம் பண்ணியிருக்காரு. இதில் பயணம் பண்ணுறதுன்றதே ட ரொம்ப டஃப்பான விஷயம். ஏன் ஏன்னு கேட்டிங்கன்னா, பிளட் ப்ரெஷரில் நிறையா வேரியேஷன்ஸ் வரும், உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த இதில் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. உடல் தகுதி இருப்பவர்கள் மட்டுமே போக முடியும், இளம் வயதினர் மட்டுமே போக முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலில், அதுவும் அமெரிக்கா வந்து புத்தின் போயிட்டாரு, கை கால் விலங்கலை, வாய் பேச முடியலன்னு இப்படி ஏதாவது பொய் கதையாக கிளப்பி விட்டுட்டு இருப்பாங்க. மூணு மாதத்துக்கு ஒரு டைம் அமெரிக்கன் மீடியாவும் சரி யூரோப்பியன் மீடியாவும் புதின் முடிஞ்சு போயிட்டாரு, அவர் வாய் கோணி போயிடுச்சு, கை கால் இழுத்துருச்சு, நடக்க முடியலன்னு. ஆனால் இப்போ என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காரு அப்படின்னா, பைடன் உங்கள் ஊர் பைடன் வந்து புல்லு இழு தடுக்கி விழுந்து செத்து போயிட போகிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு சிரிப்போடு அவர் இந்த ஃப்ளைட்டில் ஏறி ஒரு கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் ட்ராவல் பண்ணியிருக்காரு. ட்ராவல் பண்ணிவிட்டு திருப்பி வந்து லேண்ட் ஆகிட்டு அந்த ஃப்ளைட்டை டிசைன் பண்ணவங்க, அந்த ராக்கெட்ஸை டிசைன் பண்ணி அதில் ஃபிட் பண்ணி எப்படி ஆப்ரேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இது பண்ணி என்ஜினியர் சயின்டிஸ்ட் எல்லாம் பாராட்டியிருக்காரு. பாராட்டிட்டு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இதுதான் வந்து உலகத்திலேயே முதல் விமானம், அதாவது அணு ஆயுதங்களை தாங்கி சென்று பனிரெண்டு ராக்கெட்டுகளை ஒன்று ரெண்டு தான் வச்சுருப்பான், போய் வீசிட்டு வந்துடும், திருப்பி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும், இல்லை குண்டுகளை ட்ராப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து ஏவுகணைகளே ஏவக்கூடிய, அதாவது பறந்து கொண்டே ஏரில் பறந்து கொண்டே ஏவுகணைகளை ஏவக்கூடிய முதல் ஃப்ளைட் இதுதான் அப்படின்றத இது பண்ணோடனே அமெரிக்கா ஆடி போயிடுச்சு. உடனே அமெரிக்க அதிபர் பைடன் வந்து தூக்கத்துலேருந்து எழுப்பி விட்டாங்க போல். அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன பேட்டி கொடுத்துருக்காருன்னு நீங்கள் பாருங்கள்.
This morning I had the honor of meeting with Alexei Navalny's wife and daughter. As you state the obvious, he was a man of incredible courage, and it's amazing how his wife and daughter are, are emulating that. And we're going to be announcing the sanctions against Putin, who is responsible for his death, tomorrow.
அவர் என்ன பேட்டி கொடுத்துருக்காரு அப்படின்னா, அலெக்சி நாவல்னி அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர்னு இவங்க சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து ரஷ்யாவில் ரொம்ப நாளாக வந்து கரைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்து பொய்யான பிரச்சாரங்களை செய்து கொண்டு ரஷ்ய அரசுக்கு எதிராகவும், குறிப்பாக புத்தின் வந்து லஞ்சம் வாங்குறாரு, அதை பண்ணியிருக்காரு, அவருக்கு ஒரு முந்நூறு கோடியில் மாளிகை தயாராகிட்டு இருக்கு, அது இதுன்னு சொல்லி பல்வேறு புரளிகளை கிளப்பி விட்டு இந்த மாதிரி பொய் கதைகளை சொல்லிக்கிட்டு இருந்த நாவல்னியை வந்து என்னென்னா போன வாரம் ஜெயிலில் செத்து போயிட்டாப்புல. அவர் பத்து முறைக்கு மேலே அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நாவல்னியோட கரைச்சல் தாங்க முடியாமல் பல வழக்குகள், மான நஷ்ட வழக்குலேருந்து பல வழக்குகள் போட்டாங்க. போட்டு திருப்பி அவர் வெளியில் வந்துடுவார், இப்படியே இருந்தது. ஆனால் அமெரிக்கா அவரை வந்து எதிர்க்கட்சி தலைவர்ன்ற ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்து வச்சுருந்தான். அவர் ஒரு தனி மனிதன். நம்ம அந்த இதிலெல்லாம் கோர்ட்டில் எல்லாம் பொதுநல வழக்கு போடுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ஆள். ஏன்னா டிராஃபிக் ராமசாமி மாதிரி ஒரு ஆளுன்னு வச்சுங்களேன். ஆனால் அமெரிக்கா என்ன பண்ணுறான்னா, இவர் வந்து பெரிய எதிர்க்கட்சி தலைவர், அவரை கொன்னுட்டாங்க அப்படின்னு பில்டப் பண்ணோன்னே இப்போ இப்போ இவர் பேசினார் பார்த்தீங்களா, இப்போ பார்த்தீங்கல்ல பைடன் என்னென்னா அவங்க மனைவியும் அவங்களோட பிள்ளையும் கூப்பிட்டு பேசினாங்களாம், ஆறுதல் சொன்னாங்களாம். ஆறுதல் சொல்லிவிட்டு அமெரிக்கா அது ரஷ்யா மேலே மேலும் ஐநூறு சாங்ஷன்ஸை நாங்கள் பண்ண போகிறோம், அதை நாளைக்கு அறிவிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி சாங்ஷன்ஸ்னால் ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார தடை, ரஷ்யாவுக்கு எதிராக ஏற்கனவே பொருளாதார தடையில் தான் இருக்குது. ரஷ்யா அதை மதிக்கிறதும் கிடையாது. யூரோப்பை அப்படியே துண்டாக கலட்டி விட்டாங்க. யூரோப்பு தான் ரஷ்யா நம்பி இருக்குது கோதுமைக்கும் இதுக்கும் டீசலுக்கும் அதாவது க்ரூட் ஆயிலுக்கும். இவங்க திருப்பி ஒரு க பேய் கதையை சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பைடன் வந்து நாங்கள் அப்படி இப்படி நாங்கள் வந்து தடை பண்ணுவோம், ரஷ்யா மேலே ந நடவடிக்கை எடுப்போம்னு. இவங்க நடவடிக்கை எடுத்து கிழிச்சது தான் ரெண்டு வருஷமாக தெரிஞ்சு உக்ரைன் அழிஞ்சு போயிடுச்சு. இவன் வந்து ஒருத்தன் செத்துருக்கான், அதாவது ஒரு நாவல்னின்னு ஒருத்தன் ஜெயிலில் செத்து போயிட்டான், எப்படி செத்தானே தெரில. இதற்கு வந்து இவர் வந்து அவர் மனைவியை கூப்பிட்டு பேசுகிறாரா, இதை பற்றி பேசுகிறாரா. இஸ்ரேல்காரன் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டாயிரம் பேரை கொன்று குவிச்சிருக்கான், பெண்கள் குழந்தைகள்னு. இவன் அதுக்கு சப்போர்ட் பண்ணி போய் அங்கே நிற்கிறான்னா, இதில் வந்து மனிதாபிமானம் வந்துருச்சா, இவங்க மனைவி பாவமாக பிள்ளை பாவமா, எவனோ ஒருத்தன் செத்துட்டான்றதுக்காக இவங்க ஆடு நினைவுதான் ஓனாய் ஊழ விட்ட மாதிரி இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து எந்த எதையுமே மதிக்க மாட்றான், ஐநாவை மதிக்கிறது இல்லை, அதாவது சர்வதேச நீதிமன்றம் போட்ட தீர்ப்பு மதிக்கிறது இல்லை, அவனை இவன் கேட்குறதுக்கு வழி இல்லை. ரஷ்யாவை பற்றி கேட்குறாங்களாம். இதனால தான் புதின் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு புதின் பதில் சொல்லலை. அதுக்கு அடுத்து என்னென்னா, இன்னைக்கு பைடன் வந்து ஏதோ பிரச்சாரத்துக்கு போய் வசூல் பண்ண போயிருக்காப்புல. வசூல் பண்ண போனால் இதுக்கு முன்னாடி இந்த நக்கல் பிடிச்ச எதிர்கட்சியை சேர்ந்த இந்த முன்னாள் அதிபர் ட்ரம்ப் இருக்கார், அவர் ஒரு பிட்டை போட்டு விட்டார். என்ன பிட்டை போட்டு விட்டார்னா, இந்த இவர் தேர்தலுக்கு பிறகு வந்து இந்த பைடனுக்கு நாவல்னியோட நிலைமை தான் வருன்ற மாதிரி நக்கலாக பேசிவிட்டார். நாவல்னியின் நிலைமைன்னா செ செத்து போயிடுவார் அப்படின்ற மாதிரி தானே அர்த்தம். அப்போ வந்து இதுக்கு கொந்தளிச்சிட்டார். இந்த பா இவங்கெல்லாம் கூட்டு சதி பண்ணுறாங்க, என்னையும் வந்து இந்த மாதிரி பண்ணுறோன்னு சொல்லி கேவலமாக ட்ரம்ப் பேசுகிறாரு. புத்தின் பார்த்தா அங்கே பேசுகிறாரு. புத்தின் வந்து ஒரு பயங்கரமான ஆள், அதிபயங்கரமான ஆள், வெஸ்ட்டுக்கு மிரட்டல் கொடுக்கக்கூடிய ஒரு பயங்கரமான மனுஷன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு பதிலடியாக என்னென்னா, ரஷ்யாவில் உள்ள கிரெம்லின் மாளிகையோட ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, புத்தின் சொன்னார், உண்மையிலே அமெரிக்கா சொன்னது கரெக்டு தான், நான் உண்மையிலே அவர் எங்கள் தலைவர் வந்து உண்மையிலே பயங்கரமான ஆள் தான், அதை அவங்க புரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக வர்ற பாலை திருப்பி அடிச்சுட்டு இப்படி விட்டாங்க. இப்போ என்ன இதில் ஒட்டு மொத்தமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதிநவீன விமானம் அமெரிக்காவுக்கு மேலும் மிரட்டலை கொடுத்துருக்கிறது. ரெண்டாவது வந்து யூரோப்புக்கும் யூரோப்பியன் கண்ட்ரிஸ், அதாவது குறிப்பாக வெஸ்ட்டுக்கும் ஒரு பெரிய மிரட்டலை கொடுத்துருக்கிறார் புத்தின். இவங்க என்ன பொய்க்கதையை பரப்புனாலும் சரி, இவர்கள் வந்து மேலும் மேலும் வலுவாகி கொண்டே தங்களுடைய ஆயுதங்களை வலுப்படுத்தி கொண்டு அமெரிக்காவை மேலும் மேலும் போன வாரம் சேட்டலைட் அடித்து காலி பண்ணிடுவேன்னு ஒரு மிரட்டல் விட்டாங்க. இந்த டைம் வந்து அணு ஆயுத ஏவுகணைகளை மிரட்டல் விட்டுட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா செக் பண்ணும்போது நாங்கள் ஒன்றுமே சொல்லலையே, நாங்கள் எதாவது கத்தனமா கேட்டோமா, அப்புறம் ஏன் உலகத்தில் நம்ம என்ன அக்ரிமெண்ட்லலாம் கையெழுத்து போட்டிருக்கோமோ அதுபடி தான் நடந்துகிட்டு இருக்கோம், நம்ம என்ன குண்டை போய் வீசிட்டோமா என்ன, அவன் செய்கிறப்ப நாங்கள் கேள்வி கேட்கல, நாங்கள் செய்கிறத ஏன் கேள்வி கேட்குறாங்கன்ற மாதிரி புத்தின் சொல்லலை. உன் அளவுக்கு நான் உனக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும் பதில் சொல்லணுமான்ற மாதிரி சாதாரண கிரெம்லின் மாளிகையோட செய்தி தொடர்பாளரை வச்சு இந்த பதிலை சொல்லியிருக்காரு. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.